இவ்வளவு ஞானம் பெற்ற எனக்கு தாயும் தந்தையும் தான் உலகம் என தெரியாமல் போயிற்று. எங்க அண்ணா முந்திக்கிட்டாரே, நானும் தனித்தின்று தவத்திலே நிற்பேன் என சொல்லி தவக்கோலத்தில் வந்தவன் முருகப்பெருமான். ஆண்டி ஆண்டி கோலத்தில் நின்றவன் அவன். அந்த ஆண்டிக்கு சொத்து எவ்வளவு தெரியுமா? சொன்னோம்னா என்னமோ சொல்லுவோம்ல, 8 முளை வேஷ்டி விரித்து அதில் எழுதணும், அத்தனை சொத்து இருக்கு. ஆனால் அவர் யாரு? ஆண்டி. ஆண்டிக்கு சொத்து கொஞ்சம் நஞ்ச சொத்து இல்லை. இன்னைக்கு பழனி தல வரலாறு. இன்னைக்கு 2025, இந்த மாதம் என்ன மாதம்? அக்டோபர். ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி. எவ்வளோ சொத்துங்க முருகப்பெருமானுக்கு? பல்லாயிரம் கோடி. அவர் யாரு? ஆண்டி. அப்போ அது ஞானத்தின் தெய்வம், அது ஞான கடவுள். அப்ப ஞானத்தின் வடிவிலே வந்து நிற்கிறார். அவர் வருவதற்கு முன்பே அவர் எங்க வரணுங்கிற இருப்பிடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு தயாராக அங்க இருக்கிறது. காவடியை சுமந்து வந்த இடும்பனுக்கு சற்றே களைப்பு. இந்த காவடியை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் சுமந்து எடுத்து சென்று பொதிகையிலே என் ஐயனிடத்தில் சேர்ப்பித்து விடுகிறேன் என சொல்லி அவன் அங்கே அமர்ந்து ஓய்வெடுக்கிறான். முருகப்பெருமான் ஞானத்தை அடையும் பொருட்டு கைலையை விட்டு நீங்கி அங்கிருந்து ககனமார்க்கமாக வரும் பொழுது இந்த சக்திகிரியையும் சிவகிரியையும் பார்த்து விடுகிறார். This is my father's own property. இது எப்படி இங்கே வந்தது? ஆமாம், அந்த எவனோ ஒருத்தன் காவடி கட்டி தூக்கிட்டு வெளியே வந்தான். அப்பதான் நாரதர் உள்ள வந்தாரு.